வாங்கிட்டு வா.
நீ போகிற கடைக்கு?
நான் ஒண்ணும் பண்ணல. ரேவனுடைய மந்திர புக்கை கண்டுபிடிச்சோம். அதுல இருந்து மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்.
மேஜிக் இல்லாம உண்மையா இருக்கிறவங்கள வெளியே துரத்த யாரெல்லாம் சப்போர்ட் பண்றீங்க?
கடைக்கு போறீங்களா?
இந்த இடத்தை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
நம்ம நல்ல நினைவுகள் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு.
பைத்ரா கூட.
பாப்பா, மறக்காம பால் ஒன்று வாங்கிட்டு வந்துரு.
இருங்க. எனக்கு அப்படி ஒண்ணும் ஞாபகம் வரலையே.
எனக்கும் தான் வரல. நல்லா யோசிச்சு பாரு, 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்த எதுவுமே எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்ல.
Hi, welcome to Thangamagal channel.
அப்போ பீஸ்ட் பாயும் நானும் கூட மேஜிக் மூலியமா வந்த என்ன சொல்றியா?
ஆமா, சைபார்குடைய கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்த்தேன். அவனுடைய பீட்சா டெலிவரி இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கு. அப்ப உண்மையானவங்க இந்த இடத்துல தான் இருக்கணும்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் ஆபத்துல இருக்கேன்.
கூப்பிடுங்க.
ஹாய். அம்மா டேய்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் ஆபத்துல இருக்கேன்.
உனக்கு இன்னும் 5 சான்ஸ் இருக்கு, கவலைப்படாத, தொடர்ந்து விளையாடு.
டிவி
இங்க என்ன நடக்குதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
டிவி
தாராளமா. அதுக்கு முன்னாடி இந்த லெவலை கிளியர் பண்ணிடணும்.
சவுண்டு
ஜீ தமிழ் வச்சு விட்டு போ, சவுண்டை குறைச்சி.
இல்லை, நான் வந்து டிவி பார்ப்பேன். நான் வந்து அப்படியே நல்லா பார்ப்பேன். அதுக்கப்புறம் டிவி பார்ப்பேன். ஓகே ஓகே.
தேவனோட மந்திர புக்கை பார்த்தோம்.
என்னென்ன வாங்கணும்? என்ன வாங்கணும்?
ஏய்.
அம்மா நீ செல்லம்.
பித்ராணியா செல்லும். என்னென்ன வாங்கணும்னு அவள்கிட்ட சொல்லி அனுப்பு.
அம்மா, புருவம் நேற்று ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக துடிச்சிட்டே இருக்கு.
ம்.
அவளுக்கு புருவன்னு ஒன்று கிடையவே கிடையாது. துடிக்குதுங்கிற பாரு.
ஏன்
புருவம் இருக்க வேண்டிய இடத்துல துடிக்குதுன்னு சொல்லு.
வாய மூடு. சொல்லுமா, ஏம்மா இப்படி துடிக்குது?
மானம் போச்சா?
ஆ?
ஏன் லைவ் ஆன் பண்ணிட்டியா?
சொல்லுமா.
லைவ் ஆன் பண்ணிட்டியா?
அம்மா, ஏம்மா துடிக்குது, நிற்க மாட்டேங்குது.
சரி, நீ சொல்லு.
அது சும்மா அவ்வளோதான்.
என்னென்ன வாங்கணும், என்னென்ன வாங்கணும்னு சொல்லு. பைத்ராட் சொல்லி அனுப்பிச்சுடு.
அசோக் குமார் ஹாய்.
சொல்லுவேன். அது ஞாபகம் வச்சுட்டு சொல்லுவேன்.
அசோக்குமார் வாங்க வாங்க, இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சொல்லிடுறேன். ஓடிக்கிற
ரெண்டாவது லைக்கா? நன்றி. ரெண்டு லைக் போட்டிங்களா?
சாயங்காலம் மீனுக்கு சாப்பாடு போட்டியா?
நான் போட்டேன்.
நர்ஸா ஹாய்.
கிளிக்கு
நீங்கள் டீச்சர் எத்தனை ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். அட ஏங்க நீங்கள் வேறு காமெடி பண்ணிகிட்ருக்கிறீங்க. என்ன பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
அவ்வளோக்கா
தயிர் 10 ரூபாயில ஒன்று,
ம்
அப்புறம் பால் 10 ரூபாயில ரெண்டு. அடுத்து
அவ்வளோதானே.
அவ்வளோதான்.
லபக்குலோகி லபக்குலோகி லபக்குலோகி.
அவ்வளோதானா?
ஆ மீன் சாப்பாடு போட்டியா?
போட்டோம்.
Hi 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 hi, வாங்க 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 தங்கங்களா வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அசோக்குமார், நீங்கள் டீச்சர் எத்தனை ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நான் எங்கேங்க டீச்சர்? ஒருத்தரை கூட காணோம்.
கீழே புடி.
சேதுராமன் ஹாய்மா, வாங்க வாங்க வாங்க. சேதுராமன் முத்துராமலிங்கம், நீங்கள் டீச்சராக தான் ஒர்க் பண்ணுவேன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். அப்படியா? ஹாய் சேதுராமன், இரவு வணக்கம். அப்படிலாம் இல்லைங்க, நான் ஒரு டைலர், சாதாரண டைலர்.
சாதாரண டைலருக்கு ஒரு இது தெரியுமா உனக்கு?
ம் எப்படி இருக்கீங்க? நலமா? நல்லா இருக்கேன் சேதுராமன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகளம்மா வேணும் வாங்க மீன் வாங்க போலாம்.
சாப்பிட்டீங்களா?
அப்படிதாண்டி இவளை பத்தி ஏத்தி
பாப்பா இங்க ஒரு டம்ளர்.
ஏன் நீ வீட்டுல இருக்க?
சொல்லு சொல்லுமா.
ஒரு டம்ளர் அரிசி கொஞ்சம் ஊற போடு, ஊற போடு.
எடுத்துட்டு வரேன். எவ்வளோ?
ஒரு டம்ளரே இவ்வளோ.
எந்த சீ?
அதுதான் நல்லது. நலமா இருக்கேன், சாப்பிட்டேம்மா. அப்படியா, ஓகே. திருப்பூர் தானே, டெய்லர் தான் ஃபேமஸ், எனக்கு தெரியும். அதனால தான் நான் டெய்லர். என்ன ஊர்? திருப்பூர். இளையராஜா, நான் திருப்பூர். நீங்கள் என்ன ஊர்? அசோக்குமார் பாய். திந்தன திந்தன தானே திந்தன திந்தன. வாங்க ரேவதி, நலமா? இப்போது நான் வந்தேன். நானும் இப்போதான் வந்தேன் நடராஜன். ஹாய், உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். வாங்க அண்ணா. ஓகே, thank you, பாய்மா. Thank you Sethuraman, நன்றி. அரியலூர் இளையராஜா, ஓகே, thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க இளையராஜா. தங்கச்சி சுருகனே. ம் சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க. லைக் முடிந்தது. இரவில் என்ன ஆகாரம்? இங்கே இட்லி தான். நான் இன்னைக்கு கஞ்சி வைக்க போறேன். கஞ்சி. எனக்கு தான் உடம்பு சரியில்லை, இல்லை எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதனால கஞ்சி, சூடாக கஞ்சி வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் இட்லி, பிள்ளைங்களுக்கு இட்லி, எனக்கு மாத்திரம் கஞ்சி.
வயிறு புண்ணாயிடுச்சு, அதனால தான். பார்த்தீங்களா கொட்டாய் வருது இப்போவே. நான் இப்போ தான் வேலை விட்டு வந்தேன். வந்த உடனே லைவில் உட்காந்துருக்கேன். வேறு எந்த வேலையும் பார்க்கல, எதுவுமே பண்ணல, தண்ணி கூட குடிக்கல. தங்கச்சி ஏன் லைவ் டயத்தை மாற்றிக்கிட்டு கஷ்டமாக இருக்குது. தங்கச்சி ஏன் லைவு டயத்தை மாற்றிட்டீங்க? டயத்தை மாற்றிட்டேனா? இப்போவே கொட்டாய் வருது. கஞ்சி என்றால் உப்பா இனிப்பா? ஏங்க கஞ்சியில் எப்படிங்க இனிப்பு போடுறது? உப்பு தான். இனிப்புலாம் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஆறாவது லைக்மா ரேவதிமா வணக்கம். ஏன் உடம்புக்கு என்னாச்சுமா? மேடம் குடும் வாங்க, அழகாக இருக்கீங்க. Thank you. அது அப்பா எனக்கு வயிறு புண்ணாயிடுச்சு, அதான்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை. எப்போதும் போல் 9:30க்கு போடுங்க ப்ளீஸ். சத்தியமாக முடியாது. நான் அந்த டைமுக்கு என்னால் லைவில் அட்டன் பண்ண முடியாது. நான் லைவே போடாமல் கூட இருந்துப்பேன், ஆனால் அந்த டைம் என்னால் லைவ் போட முடியாது. எனக்கு உடம்பு செட் ஆகணும்ல. ஏன் பழங்கள் சாப்பிடவும். Okay okay Natarajan. Ulcer உண்டாமா? இப்போதான்ப்பா ஆரம்பிச்சிருக்கு. அல்சர் இப்போதான் ஆரம்பம். வயிறு புண்ணு.
எனக்கு இருந்ததா?
எனக்கு அல்சர் இல்லை, இப்போதான் புண்ணு.
கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா, மீன் வாங்க போலாமா, பீச்சு பக்கம் போலாமா, சொல்லம்மா செல்லம்மா.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். 9வது லைக்கு. ஏம்மா ஏன் அதான் அப்படியே அப்படியே போட்ட மாதிரி கிடக்கு.
கை வலி தாங்க முடியல.
தானா சேர்ந்தா கப்பல்.
துவையல் அரைச்சி கஞ்சி குடிக்க போகிறேன். சூடாக கஞ்சி ரெடியாகும் போதே துவையல் அரைச்சிடணும். அப்படியே ஆன உடனே சுட சுட சாப்பிட்டு படுத்துடணும். உங்களில் எத்தனை பேர் கஞ்சி பிடிக்க சொல்லுங்கள்.
எனக்கு.
காலையில் மாமா வந்தார்ல. ஏய்.
தர மாட்டாங்க. ஓமி மாத்திரை வாங்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு போட்டால் உடனே வலி தீரும். அப்படியாப்பா? ஓகே. சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும் ரேவதி. அப்போதுதான் வயிற்றில் புண் அறிவு விடுவதுடன் இடையிலே அகத்திக்கீரை சாப்பிடவும். அகத்திக்கீரை கசக்கும்ல, சரி பரவாயில்ல, சாப்பிட்டா புண்ணு சரியாக போகுமா? ஜோதி முருகன் ஹாய். அதை எப்படி தங்கச்சி? எனக்கு அதே நிலைமைதான், வயிறு பிரச்சனை உள்ளது. அது எப்படி தங்கச்சி? அண்ணனுக்கு தங்கைக்கு ஒரே மாதிரி முடியாமல் வருகிறது. அல்சர் ஆரம்பம் தங்கச்சி. உங்கள் வீடியோ பார்த்து நல்லா இருக்கு. அப்படியா Jothi Mani Murugan, thank you.
அப்ப எனக்குலாம் சின்ன வயசுலயே வயிறுல புண்ணு இருந்துச்சு. அப்ப நான்லாம் எங்க போறது?
Nandakumar hi. Hi Nandakumar hi.
தங்கச்சி மாதிரி இல்லையா?
Ravi இல்லை hi, hello, how are you? சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல.
நாங்களா ஹவுஸ் ஓனர் கிட்ட உன்னை பத்தி சொல்லி இங்க இருந்து துரத்துறதுக்குள்ள நீ இங்க இருந்து ஓடி. அப்படி போனா அவமானப்படாம
ஏய், நீ சொல்லி அனுப்புனே இல்லையா? டீ வச்சு கொடு.
நான் ஒரே ஒரு பிஸ்கட் வாங்கினேன். டீ. கீழ இருக்க நாய்க்குட்டி என்னை எப்ப பார்த்தாலும் பறந்துக்கிட்டே இருக்குமா.
தேங்
ஏய், அது எனக்கு.
குடுங்க, நான்
அதான் தங்கச்சி பாசம். ராமமூர்த்தி நல்லா இருக்கேன். ராமமூர்த்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேங்காய் பால் சாப்பிடவும், இளநீர் நுங்கு சாப்பிடவும்.
இல்லையா?
Revathi okay okay Natarajan, thank you.
அம்மா, எனக்கு இளநீ குடிக்கணும் போல இருக்குமா.
காலையில் குடிச்சிட்டு வாங்க.
எப்ப?
அப்ப நானு
காலையில் எப்பண்ணா?
காலைல எத்தனை மணிக்கு? அம்மா, காலையில் ஒரு வாக்கிங் போயிட்டு வருவோமா?
ம்
இந்தா.
சக்திவேல் எலக்ட்ரீஷியன் ஹாய். பாத்தியா கருவாயின?
அழாதடா ராட்சசிங்க. அவங்களுக்கு எப்படித்தான் இப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு தோணுதோ தெரியல.
இல்லைன்னா கண்டிப்பா ஒரு நாள் அவங்க அனுபவிப்பாளுங்க.
இந்த புடவைய அவரோட அம்மா புடவைன்னு சொல்லி கொடுத்தாரு பாட்டி. அப்ப அவரோட மனசுல என்னை எந்த லெவல்ல வச்சிருக்காருன்னு பாத்தியா பத்து? இப்ப அவரு பிறந்த நாள் அன்னைக்கு ஏன் இந்த புடவைய கட்டினேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சரி விடு அகிலி. சிவா நம்ம வீட்டு பிள்ளை, அவன் சொன்னா புரிஞ்சுப்பான்.
அவர் என்னதான் புரிஞ்சுக்கிட்டாலும் அவர் மனசுக்குள்ள வலி எனக்கு தானே தெரியும் பத்து.
இந்த பாரு, நாம நாளைக்கே கடைக்கு போய் எதுனாலும் ஒரு புடவைய வாங்கி சமாளிச்சுக்கலாம்.
அகத்திக்கீரை எவ்வளோ நல்லது தெரியுமா உடம்புக்கு? அப்படியா? கண்டிப்பாக சாப்பிட்றேன்.
நீ கவலைப்படாதம்மா, வருத்தப்படாத, அழாத.
பூச்சி இருக்கு மூக்கு கிட்ட. அது மச்சம்,
இந்த போன்ல நீயும் சிவாவும் ஒரு போட்டோ எடுத்திருக்கீங்கல்ல, எங்க அதை காட்டு.
அது மச்சம்.
கொஞ்சக்காரி வாடி வாடி உன்னாலுக்கு
அதை நீ இரு, பார்த்துட்டு தரேன்னு சொல்றேன்.
கலாய்ச்சிட்டீங்க.
குட்டி போட்ட பூனை போல வட்டம் அடிக்க இடம் எடுத்து வச்சு
தண்ணி.
மணி என்ன?
நீதான்.
ம், டைம்.
ஏற்கனவே பஸ்ல போதை இருக்காங்க.
டைம்.
தங்கச்சி, இன்று காலை உங்கள் லைவ் முடிந்தவுடன் தங்கச்சி லைவ் போட்டேன் தெரியுமா?
ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாது?
தெரியல.
நிறுத்து பத்து. மத்தவங்க இதை பத்தி புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா பேசிட்டு இருக்கியா?
நான் வேலைக்கு டைம் ஆச்சுன்னு போயிட்டேனே.
இப்ப நான் அப்படி என்னடி சொல்லிட்டேன்?
போதும், இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டாம். அவர் எண்ணம் என் மனசுலயும் இல்ல, அவர் மனசுலயும் இல்ல. எங்களுக்குள்ள இருக்கிறது ஒரு நல்ல நட்பு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
இப்படி
புரியுதா?
ஆமாடி, நட்பா நட்பு, பொல்லாத நட்பு. ஏன் ஃப்ரெண்டா இருந்தவங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே இல்லையா? நான் வேணா லிஸ்ட் கொடுக்கட்டுமா?
போதும் பத்து, கையெடுத்து கும்பிடுறேன். இதுக்கு மேல இதை பத்தி பேசி என்ன டென்ஷன் ஆக்காதீங்க.
காலம் ரொம்ப மாறி போச்சு, என்ன பண்ணுறது?
ஏற்கனவே நொந்து போயிருக்கேன்.
நான் ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன். இதுக்கு எதுக்கு நீ இவ்வளவு கோச்சுக்கிற?
ஷீனு ஹாய். தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன்.
அக்கா, அக்கா, என்னாச்சு அமிர்தா? அக்கா, அம்மாவும் அத்தையும் சிவானா ரூமுக்கு போயிட்டு வந்திருக்காங்கக்கா.
ஐயோ, இவளுங்க எதுக்குடி அங்க போனாளுங்க?
சவுண்டை கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்.
அக்காவுக்கு புடவை கொடுத்தாருல, அது என்னன்னு கேட்கதான் போயிட்டு வந்திருக்காங்க. பாவம் அவரு.
Hello, good evening, good night.
பிறந்த நாள் அதுவுமா அந்த பிள்ளைய எப்படி திட்டிட்டு வந்திருக்காளுங்களே, இவளுங்கெல்லாம் மனுஷங்களா? பாவம், அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். இந்த பாரு, இப்போதைக்கு அவனுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான். நீ போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாமா, போ.
நீங்கள் சூப்பர்,
பப்பாயா.
thank you.
நாடகம் பார்த்தீங்கன்னா நீ லைவ் போடுறது மறந்துடுவேன். உனக்காக நான் ஹெல்ப் பண்றேன்.
இந்த கொண்டாங்க வை, நான் லைவை கட் பண்ணுறேன். ஒருத்தர் கூட இல்லை.
அம்மா அம்மா, நல்லா லைவ் போடுங்க.
ம்.
தங்கச்சி நீங்கள் என் லைவுக்கு வருவதற்கு எதிர்பார்க்கவில்லை தங்கச்சி. அப்பப்போ அந்த அண்ணனோட பாசத்தான் எதிர்பார்க்கிறேன் தங்கச்சி. ஒரு கவிதை சொல்லட்டுமா? சொல்லுங்க. முத்துக்குமார் லவ் you.
ஏ Chocolate இருக்குது.
இங்கே டான்ஸ் அடிக்கிறதுனா
முடியாதுமா.
அம்மா திருப்பி வச்சுச்சு.
அப்பெல்லாம் திருப்பி வைக்க மாட்டேன். யாரு? நான் அம்மா.
லைவ்ல தான் மாட்டாங்க. என்ன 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 முடிக்கல டான்ஸ் ஆடுதான்.
அம்மா டிவி பார்க்குது.
உங்களுக்கு ஒன்றுமே தெரியலை. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க? அகத்திக்கீரை நல்லதுன்னு எனக்கு தெரியுங்க. எங்கள் ஊரில் காட்டில் எங்களுக்கோட வெத்தலை தோட்டத்திலலாம் நிறைய இருக்குது. சுற்றி வெத்தலை தோட்டமே அகத்திக்கீரையில் தான் வைப்பாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? அகத்திக்கீரையில் தான் கொடி ஓட விடுவாங்க எங்கள் ஊரில். அகத்திக்கீரை எனக்கு தெரியும். எங்கள் மாட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா செய்வாங்க அவங்க ஊரில். அதிகமாக சாப்பிடக்கூடாது அகத்திக்கீரை, அளவாக தான் சாப்பிட்ணும். ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. அது தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்கள் காட்டில் நிறைய இருக்குது அகத்திக்கீரை.
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா,
நான் இங்கே சிட்டிக்குள்ளே வந்து திருப்பூருக்குள்ளே வந்து தான் அதெல்லாம் சமைக்கிறதில்ல. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலையே தங்கச்சி? இல்லைண்ணா. சின்னமனூர் எங்கள் ஏரியா தங்கச்சி. அப்படியா? ஓகே செல்வண்ணா. தேனி பக்கம் வந்தால் வாங்க, சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. ஓகே அண்ணா. ஒரு கவிதை. இதுதான் இப்போ நிலைமை.
என்னுடைய வயிறு மறுபடியும்
Hi, hello hello hello.